அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அவனுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையில் ஒன்றான திருமண நிகழ்விலே நாம் எல்லாம் இங்கு அமர்ந்திருக்கிறோம். இந்த நேரத்திலே ஒரு சில செய்திகளை உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். திருமணம் என்பது எல்லா சமுதாயத்திலேயுமே நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுதான்.
இந்த நிகழ்ச்சி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக நடத்துவார்கள். செல்வந்தர்கள் அவர்களுடைய பணபலத்தை காட்டுவதற்காக பல்வேறு வகைகளிலே பல்வேறு முறைகளிலே இந்த திருமணத்தை நடத்துவதை நாம் பார்க்கிறோம். சிலர் இந்த திருமணத்தை கடலுக்கு அடியிலே சென்று நீர்மூழ்கி கப்பலிலே இந்த திருமணத்தை நடத்துகிறார்கள். இன்னும் சிலர் வானிலே பறந்து கொண்டு அந்த கப்பலிலே அமர்ந்து இந்த திருமணத்தை நடத்துகிறார்கள். இப்படி இந்த திருமணத்தை இவ்வாறாக நடத்துவதனுடைய நோக்கம் என்ன என்று சொன்னால், சமுதாயம், உலக மக்கள் இந்த திருமணத்தை அப்படியே எட்டி பார்க்க வேண்டும், உத்து பார்க்க வேண்டும். இது எப்படிப்பட்ட ஒரு திருமணமாக இருக்கிறது, எவ்வளவு வித்தியாசமாக இருக்கிறது என்று பார்க்க வேண்டும் என்பதற்காக, ஒரு விமர்சையாக நடத்த வேண்டும் என்பதற்காக நடத்துகிறார்கள். இப்படி பலரும் இந்த திருமணத்தை பல்வேறு வகையிலே நடத்துகிறார்கள். ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒவ்வொரு விதமான முறைகள் இந்த திருமணத்திலே உண்டு. அவர் அவர்களுடைய முறைப்படி, அவர் அவர்களுடைய வசதிப்படி இந்த திருமணத்தை நடத்தக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கிறோம். ஆனால் நம்முடைய மார்க்கம் இந்த திருமணத்தை எப்படி நடத்த வேண்டும், திருமணம் என்றால் என்ன, அது இந்த சமுதாயத்தில் எப்படி அமைய வேண்டும் என்பதையெல்லாம் நம்முடைய மார்க்கம் நமக்கு எடுத்து சொல்லியிருக்கிறார். திருமணத்தை ஒரு சாதாரணமான நிகழ்வாக இந்த மார்க்கம் பார்ப்பதில்லை. அது ஒரு அறம், அது ஒரு அறச்செயலாக பார்க்கிறது. முன்னர் நபிமார்கள் எல்லோருமே திருமணம் முடித்திருக்கிறார்கள். அவர்கள் யாரும் துறவற வாழ்க்கை வாழவில்லை. திருக்குர்ஆன் சொல்லி காட்டுகிறது, வலக்கது அர்சல்னா ருசுலன் மின் கப்லிக், நபியே உமக்கு முன்னர் எத்தனையோ தூதர்களை நாம் அனுப்பி வைத்திருக்கிறோம். வஜஅல்னா லஹும் அஸ்வாஜ வ துர்ரியா, அவர்களுக்கு மனைவிகளையும் நாம் கொடுத்திருக்கிறோம், அவர்களுக்கு சந்ததிகளையும் நாம் வழங்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக நபிமார்கள் இந்த திருமணத்தை நடத்தி இருக்கிறார்கள், திருமணம் முடித்திருக்கிறார்கள். அது முக்கியமான ஒன்று. இஸ்லாத்திலே அது ஒரு அறவழி செயல் என்பதை அவர்களும் உணர்ந்து செய்திருக்கிறார்கள், மக்களுக்கு போதித்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வஃபி புதுஇ அஹதிக்கும் சதகா, உங்களில் ஒருவர் தனது மனைவியிடம் கூடினால் அதுவும் அறச்செயல் என்று சொன்னார்கள். அது தர்மம் என்று சொன்னார்கள். உடனே நபித்தோழர்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, ஒருவன் தன்னுடைய இச்சையை தீர்த்து கொள்வதற்காக தன்னுடைய மனைவிடத்தில் செல்கிறான் என்றால் அதற்கு கூலியா என்று வியந்து கேட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இதே இச்சையை தீர்த்து கொள்வதற்காக ஒரு மனிதன் தவறான வழியிலே சென்றால் அது பாவம் இல்லையா? அது பாவம் தானே. அப்படி என்றால் இது அறச்செயல், இது கூலியை பெற்றுத்தரக்கூடியது என்று அவர்களுக்கு சொன்னார்கள். இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக இந்த திருமணம் என்பது ஒரு அறவழி செயல், ஒரு நன்மையான காரியம். அதுவும் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய இந்த 10 நாட்களிலே, இந்த சிறப்பான நாட்களிலே இது நடக்கிறது. இன்னும் கூடுதல் சிறப்பு என்று நாம் எடுத்துக்கொள்வோம். அன்பிற்குரியவர்களே, இந்த திருமணத்தை வைத்துக் கொண்டு நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? இந்த திருமணம் ஒரு அறவழி செயல் என்று சொன்னால் அதனுடைய பயன்பாடு எப்படி இருக்க வேண்டும், அதையும் நமக்கு இந்த மார்க்கம் எடுத்து சொல்லியிருக்கிறது. திருமணத்தின் மூலம் கணவனும் மனைவியும் இந்த உலக காரியங்களிலே ஒருவருக்கொருவர் உதவியாக இருந்து கொள்ள வேண்டும். மறுமை காரியங்களிலே ஒருவருக்கொருவர் துணையாக ஒத்தாசையாக இருக்க வேண்டும். மறுமையினுடைய வெற்றியை குறிக்கோளாக வைத்துக் கொண்டு இருவரும் ஒருவருக்கொருவர் துணை நின்று செல்ல வேண்டும் என்று நம்முடைய மார்க்கம் நமக்கு போதிக்கிறது. இதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள், இந்த உலகத்திலே திருமணங்கள் என்னென்ன நோக்கத்துக்காக நடக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், திருமணம் என்பது துன்கஹுல் மர்அத்து லி அர்பஇன், ஒரு பெண் 4 நோக்கங்களுக்காக திருமணம் முடிக்கப்படுகிறாள். உலகத்துல அப்படித்தான் நம்ம பார்க்கிறோம். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது. உலகத்துல பெண்கள் 4 நோக்கங்களுக்காக திருமணம் முடிக்கிறார்கள். என்ன? பெண்கள் திருமணம் முடிக்கப்படுகிறார்கள். லி மாலிகா, அவளுடைய செல்வத்திற்காக. அவளிடம் நல்ல பசை இருக்கிறது, வளம் இருக்கிறது. நாம் அந்த பெண்ணை மணந்து கொண்டால் அதில் நாமும் கொஞ்சம் நனைந்து கொள்ளலாம், நமக்கும் அந்த நிலை வரும், அந்த பொருளாதார நிலை, நம்மளுடைய நிலை அதன் மூலமாக உயரும் என்ற நோக்கத்திலே சிலர் மணம் முடிக்கிறார்கள்.
இன்னும் சிலர் வலி ஹிசாபிஹா, அவளுடைய வலி ஹசபிஹா, அவளுடைய குடும்ப பாரம்பரியத்துக்காக, நல்ல குடும்ப பெண் இவள், இவளை மணந்து கொண்டால் நமக்கு ஒரு செல்வாக்கு கிடைக்கும், நாமும் இந்த குடும்பத்தின் மூலமாக நம்மளுடைய நிலையும் உயரும் என்பதற்காக திருமணம் முடிக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், ஒரு ஜமாலிஹா, அடுத்து மூன்றாவதாக அவளுடைய அழகுக்காக திருமணம் முடிக்கப்படுகிறார். அவளிடத்திலே அழகு இருக்கிறது. சிலர் அந்த அழகை மட்டும் பார்த்து கொண்டு, இதை விட்டால் வேறு பெண்ணே நமக்கு கிடைக்காது, இவளை விட அழகான பெண் வேறு யாரு இருக்க முடியும் என்று அந்த அழகுக்காக மணமுடிக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். வலிதீனிஹா, நான்காவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அவளுடைய மார்க்கப்பற்றுக்காக, அவள் ஒரு தீன்தாரியான பெண், அவளை நாம் மணமுடித்துக் கொண்டு நாம் வெற்றி பெறுவோம் என்ற எண்ணத்திலே பலரும் இந்த பெண்ணை மணந்து கொள்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இந்த நான்கு நோக்கங்களுக்காக ஒரு பெண் மணமுடிக்கப்படுகிறாள். ஃபலுஃபர் பிதாத்தித் தீன், நீ மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை மணந்து கொண்டு வெற்றி அடைந்து கொள். தரிபத் யதா, இல்லையெனில் உன்னுடைய இரண்டு கரங்களிலும் மண் ஒட்டட்டும் அப்படின்னு சொல்றான். அது என்ன அர்த்தம்? உனக்கு நஷ்டம்தான், வேற வழி இல்லை. உனக்கு இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் நீ வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால், ஈடேற்றம் பெற வேண்டும் என்று சொன்னால், நீ ஒரு மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை மணந்து கொண்டு வெற்றி அடைந்து கொள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி சஹீஹுல் புகாரியிலே நாம் பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, உமர் ரலியல்லாஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, எந்த செல்வத்தை நாம் எடுத்துக்கொள்வது? இந்த துனியா பூரா செல்வம்தான், இந்த துனியாவில் இருக்கிறது எல்லாமே வளம். மனிதன் இந்த உலகத்தை அனுபவிப்பதற்காக உள்ளது. இதில் நாங்கள் எந்த செல்வத்தை எடுத்துக்கொள்வது என்று கேட்கிறார்கள். யார்? உமர் ரலியல்லாஹு அவர்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், லியத்தஹித அஹதுக்கும் கல்பன் ஷாக்கிரன், உங்களில் ஒருவர் நன்றி செலுத்தக்கூடிய உள்ளத்தை எடுத்துக் கொள்ளட்டும். அவனுடைய உள்ளம் நன்றி செலுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். அல்லாஹ் எவ்வளவோ அருட்கொடைகளை மனிதனுக்கு வழங்கியிருக்கிறான். அந்த அருட்கொடைகளுக்கு சதா நன்றி செலுத்தக்கூடிய இதயம் ஒருவனுக்கு வேண்டும். அதுதான் மிகப்பெரிய ஒன்று. அதுதான் இந்த உலகத்திலே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய பெரிய செல்வம்.
இந்த செல்வம் கிடைத்தால் மிகப்பெரிய ஒரு வெற்றி. நன்றி செலுத்தக்கூடிய இதயம். என் இறைவன் எனக்கு எவ்வளவோ கொடுத்திருக்கிறான், எனக்கு கண்களை தந்திருக்கிறான், கால்களை தந்திருக்கிறான், கை கால்கள் சுகத்தை கொடுத்திருக்கிறான், இன்னும் எத்தனையோ வளங்களை என்னுடைய இறைவன் எனக்கு தந்திருக்கிறான். அவனுக்கு நான் நன்றி செலுத்த வேண்டும், அவனை தொழ வேண்டும், திக்ரு செய்ய வேண்டும், எப்போதும் அவனை நினைத்து கொண்டு அவனுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படிந்தே நாம் செல்ல வேண்டும் என்ற அந்த நிலை இருக்கிறதே, அதுதான் பெரிய விஷயம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பிறகு வலிசானன் தாக்கிரன், அது மட்டுமல்ல, அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய நாவை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு மனிதனிடம் இருக்கக்கூடிய அந்த நாவு, அந்த நாக்கு இறைவனை நினைவுகூரக்கூடியதாக இருக்க வேண்டும். இந்த நாக்கு இருக்கிறதே மனிதனிடம் இருக்கக்கூடிய ஒரு 50 கிராம் தான் இருக்கும். அதை மனிதன் எப்படியெல்லாம் பயன்படுத்துகிறான்? அதை அவனுடைய அழிவுக்கு பயன்படுத்துகிறான். அதன் மூலம் பிறரை வஞ்சிக்கிறான், அவதூறு சொல்லுகிறான், குறை சொல்லுகிறான், புறம் பேசுகிறான், கோள் சொல்லுகிறான், இன்னும் எத்தனையோ. அந்த நாவின் மூலமாக பிறருக்கு ஏற்படக்கூடிய தொல்லைகள் ஏராளம் ஏராளம். ஒரு சமுதாயத்தையே இந்த நாவின் மூலமாக சீரழித்து விட முடியும். தனி மனிதனை மட்டுமல்ல, ஒரு சமூகத்தையே சீரழித்து விட முடியும். ஏன் ஒரு நாட்டையே சீரழித்து விட முடியும். ஒரு நாவினால் என்ன பாடுபட்டது இந்த எலெக்ஷன்ல நம்ம பார்த்தோம். இது இந்த நாக்கினுடைய வேலை. ஆனால் அந்த நாக்கு அல்லாஹ்வுடைய நினைவை கூறக்கூடிய ஒரு நாக்காக இருக்குமானால் அதுதான் மிகப்பெரிய செல்வம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். வலிசானன் ஜாக்கிரன், இறைவனை நினைவுகூரக்கூடிய நாக்கு. அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான், அவன் எனக்கு எவ்வளவோ தந்திருக்கிறான், அவனை நாம் எப்போதும் நினைவு கூறுவோம், அவனை தொழுவோம், அவனுக்கு சிரம்பணிவோம், அவனுடைய மகத்துவத்தை நாம் போற்றுவோம், அவனை துதிப்போம் என்று சொல்லி எப்போதுமே அவனுடைய நினைவை ஓதக்கூடிய நாக்கு இருக்கிறதே ஒரு மனிதன் எடுத்துக்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய செல்வம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அது மட்டுமல்ல, கடைசியாக சொல்வதுதான் நாம் இங்கு கவனிக்க வேண்டிய ஒன்று. என்ன சொன்னார்கள்? வஸௌஜத்தன் முஃமினா, வஸௌஜத்தன் முஃமினா, ஒரு மூமினான பெண்ணை அவன் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு மூமினான மனைவியை, துணையை அவன் எடுத்துக்கொள்ள வேண்டும். துணைனு அஹதக்கும் அலா அம்ரில் ஆஹிரா, அது எப்படிப்பட்ட துணையாக இருக்க வேண்டும்? அவனுடைய மறு உலக வாழ்க்கைக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு துணையாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுமனே மூமினான துணை என்று சொன்னால் மாத்திரம் போதுமானது.
ஆனாலும் அவர்கள் இதையும் சேர்த்தே சொல்கிறார்கள். மறு உலக வாழ்க்கைக்காக உதவி செய்யக்கூடிய ஒரு மூமினான துணையை அவன் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் அவன் எடுத்துக்கொள்ளக்கூடிய செல்வங்களில் மிக சிறந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூன்றையும் சொல்லி காட்டுகிறார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் கேட்ட கேள்விக்கு இந்த மூன்று பதிலையும் கொடுக்கிறார்கள். கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள், இந்த மூன்று எப்படிப்பட்டது? இந்த மூன்றில் கடைசி ஒவ்வொரு மனிதனுக்கும் எத்தகைய அவசியமானது, அவன் இந்த மன வாழ்க்கையை வைத்து எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு வெளிப்படையாகவே சொல்கிறது. திருமண வாழ்க்கை என்பது ஊர் சுத்துவதற்கல்ல, அல்லது ஒருவருக்கொருவர் தன்னுடைய மனோ இச்சைகளை அல்லது தன்னுடைய அந்த உணர்ச்சியை தீர்த்து கொள்வதற்காக அல்ல. இந்த திருமண வாழ்க்கை என்பது மறு உலகத்திற்கு நன்மை சேர்க்கக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக நமக்கு இதன் மூலம் சொல்லி காட்டுகிறார்கள். அதே போல நல்லொழுக்கமுடைய பெண்களை பற்றியும் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே எடுத்து சொல்கிறார். அதுவும் இங்கு கவனிக்கத்தக்க. ஃபஸ்ஸாலிஹாத், நல்லொழுக்கமுடைய பெண்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் கானிதாத்தும், அவர்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஹாஃபிலாத்துன் லில் கைபி பிமா ஹஃபிலல்லாஹ், பிமா ஹஃபிலல்லாஹ், அவர்கள் அந்த பெண்கள் அல்லாஹ்வுடைய பாதுகாவல் கொண்டு தம்முடைய மறைவான விஷயங்களை அவர்கள் பாதுகாத்துக் கொள்வார்கள். அந்த பெண்ணுடைய கற்பு, அந்த பெண்ணுடைய கணவன், அந்த கணவனுடைய குடும்பம், இதை எல்லாவற்றையும் அல்லாஹ்வுடைய பாதுகாவல் கொண்டு அவர் பாதுகாத்துக் கொள்வாள். அப்படிப்பட்டவள் தான் நல்லொழுக்கமுடைய பெண். அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். இந்த விஷயத்திலே அவள் சிறப்பாக நடந்து கொள்ள வேண்டும். கணவனுடைய விஷயத்திலே, கணவனுடைய பிள்ளைகள் விஷயத்திலே, கணவனுடைய வீட்டிலே அவள் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆனிலே இதை எடுத்து சொல்லியிருக்கிறார். எனவே இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது மன வாழ்க்கை என்பது ஏதோ வந்தோம் போனோம், நம்மளுடைய உணர்வுக்கு ஒரு வடிகால் கிடைத்தது, அதை நாம் பயன்படுத்திக் கொள்வோம் என்று இல்லாமல் இந்த மார்க்கம் இந்த சமுதாயத்திற்கு அதை ஒரு அறவழி செயலாக, அதை ஒரு அறமாக ஆக்கியிருக்கிறது. அதன் மூலம் இரண்டு பேருமே நன்மையை அடைந்து கொள்ள வேண்டும், இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும். அப்படிப்பட்ட ஒரு மன வாழ்க்கை இந்த இவருக்கு இந்த அம்மாருக்கு கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் எல்லோரும் துவா செய்யுங்கள், அவரை வாழ்த்துங்கள், அவருக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு தஆலா நம் அனைவரையும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாகவும் நம்முடைய அந்த இல்லற வாழ்க்கையை அல்லாஹும் அவனுடைய தூதரும் விரும்புவது போல, குறிப்பாக அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை அது பெற்றுத்தரக்கூடிய வகையிலே நம்முடைய மன வாழ்க்கையை அல்லாஹ் ஆக்கியருள வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் அதற்கு துணை செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பேப்பர் எடுத்து படிச்சு.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எனது சகோதரர் குலாம் மைதீன் அவர்களின் மகன் லேட் ராஜா மைதீன் அவர்கள் மகள் அம்ரீஷ் பேகம் அவர்களை ரசூல் மைதீன் ஆகிய நான் வக்கீலாகவும் இருந்து தங்களிடம் இருந்து 21 கிராம் 250 மில்லியன் 21 கிராம் 250 மில்லி கிராம் நகையை மகராக பெற்று சபையோர்கள் சாட்சியாக உங்களுக்கு மனமுவந்து தருகிறேன். ஒத்துக்கொண்டீர்கள்?
ஒத்துக்கொண்டீர்களா?
ஒத்துக்கொண்டீர்களாக?
ஒத்துக்கொண்டீர்களா? கேளுங்க,
ஒத்துக்கொண்டீர்களா?
ஒப்புக்கொண்டேன்.
ஒத்துக்கொண்டீர்களா?
அதை எடுங்க.
ஒப்புக்கொண்டேன்.
பாரக்கல்லாஹ்.
ஒத்துக்கொண்டீர்களா?
ஆமா, அவ்வளோதான்.
ஒத்துக்கொண்டீர்களா?
ஒப்புக்கொள்கிறேன்.
பாரக்கல்லாஹ் பாரக்கல்லாஹ் பாரக்கல்லாஹ்.